இவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, நபியின் மீது வந்து மொஹப்பத், அந்த மொஹப்பத் முகரக்கட்டைய எப்படி காட்டணும் அப்படிங்கிறத நபி சொல்லியிருக்கணும். நபிகள் நாயகம் எப்ப பிறந்தாங்கிறதுல 7 கருத்து இருக்கு. அப்ப நபிகள் நாயகம் உயிரோடு வாழக்கூடிய காலத்திலையும் இந்த பிறந்தநாள் கொண்டாடப்படலை, சஹாபாக்கள் காலத்திலையும் கொண்டாடப்படலை. பிற்காலத்துல வந்தவங்க வந்து இதை என்ன செய்யறாங்கன்னாக்க, இந்த பாடலை, இந்த மௌலுதுங்கிறத எடுத்து வைத்துக்கொண்டு, எதுக்குன்னு ஒரு கிதாபு புத்தகத்தை போட்டு வைத்துக்கொண்டு இவர்கள் படுற பாடு இருக்கே, பண்ற அநியாயம் இருக்கே. இன்னும் சொல்ல போனா இந்த வரிகளில் உள்ள நாத்த விஷயங்களை பாருங்க. என்ன அப்படின்னா, நபிகள் நாயகன் தான் பாவத்தை மன்னிப்பவரான். அந்த ஹஃபாரு ஹதாயா, எங்களுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவரே. நிறைய வரிகள் இருக்கு, அதுல ஒரு வரி அல்லாஹ் சொல்றான், ஒமை யக்ஃபிரு துனூப இல்லல்லா, பாவங்களை அல்லாஹ்வை தவிர மன்னிப்பவர் எவன் இருக்கிறார்? அப்ப பாவங்களை மன்னிக்கிறது அல்லாவா இல்ல வந்து ரசூலா முகமது நபியா? முகமது நபி அல்லாட்ட தான் வந்து பாவம் மன்னிப்பு தேடினாங்க. உயிரோடு இருக்கையில மன்னிக்கிறதுங்கிறது வேற. உயிரோடு இருக்க, நீங்களும் உயிரோடு இருக்கேன், நானும் உயிரோடு இருக்கேன். நான் உங்கள்கிட்ட வந்து ஒரு தவறு பண்ணிட்டேன், தவறு பண்ணா தானே மன்னிப்பு கேட்கணும். தவறே பண்ணாமல் நான் உங்களுக்கு எந்த தவறுமே பண்ணலை, நான் ஏன் மன்னிப்பு கேட்கணும்? சிந்திச்சு சிந்திச்சு பார்க்கணுமா இல்லையா? அப்ப தவறு பண்ணாமல் மன்னிப்பு கேட்கறது ஒன்று. ரெண்டாவது, உயிரோட இல்லை, இறந்தவர்கிட்ட மன்னிப்பு கேட்டால் அப்போ நம்ம கேட்குமா என்ன? காது கேட்குமா? கேட்காது. அல்லாஹ் என்ன சொல்றான்? மரணித்தவரை உம்மால் செவியேற்க செய்ய முடியாது. நீங்க எப்படி காது கேட்கும் நம்புறீங்க? நபிகள் நாயகமே சொல்லலையே, மௌத்தா போன புரட்டு என்கிட்ட கேளுங்கப்பா, எனக்கு நல்லா காது கேட்கும் அப்படின்னு சொல்லலையே. மதினா ஷரீஃபுக்கு போனால் கூட சலாம் சொல்ல வேண்டும். அதை மலக்குமார்கள் நபிகள் நாயகத்துக்கு சலாம் அலைக்கும் யா ரசூலல்லாஹ் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அதை மலக்குமார்கள் நபிகள் நாயகத்திடம் கொண்டு போய் சேர்ப்பார்கள் தான் இருக்குது. நீங்க இந்த மாதிரி பாடலை பாடிக்கொண்டு ஆடிக்கொண்டு இருந்தீர்கள் என்று சொன்னால் இதை வந்து எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் ஏத்துக்கிற மாட்டாங்க. அல்லாஹ் வந்து கடுமையாக கண்டிக்கிறான்.